அப்பாடியோ, இப்போதான் எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கு. நம்ம வீட்டுக்கு திரும்பி வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு ஒரு சந்தோஷமாவே இருக்கு பார்த்துக்குங்க. இந்த சொகுச்சம் இந்த சந்தோஷமும் நம்ம சொந்த வீட்டில் தான் கிடைக்கும். அடுத்தவங்க வீட்டுக்கு போனாலும் இதை அனுபவிக்க முடியாது.
ஏன்டி இழிச்சு வச்சு அப்படி சொல்ற? அங்க உன் தம்பி வீட்டுல நல்லா சொகுச்சா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா தானே இருந்த? என்னமோ அங்க சந்தோஷமா இல்லாத மாதிரி பேசுற.
என்னங்க, அது சந்தோஷமா தான் இருந்தேன், இல்லைன்னு சொல்லல. ஆனா இங்க இருக்கிற சந்தோஷம் அங்க இருக்காதுங்க.
ஆமா, சந்தோஷத்துல என்னடி இது வேற அது வேறன்னு சொல்லிட்டு இருக்க?
அதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாது. மறி குழந்தை. அத்தை சொல்லுங்க அத்தை. மாசமானதுக்கு அப்புறம் உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இப்பதான் வந்திருக்கேன். இம்புட்டு நாள் அங்கே இருந்துட்டு இப்போ இங்க வந்திருக்கியே, இந்த வீடு உனக்கு ஒரு மாதிரியா இருக்கும். அப்படிலாம் ஒன்றும் இல்லை அத்தை. ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இப்போதான் முதல்ல இந்த வீட்டுக்கு வர்ற மாதிரி இருக்கு. மற்றபடி புதுசாலாம் எதுவும் இல்லை. இம்புட்டு நாளா பிறந்த வீட்டில் நல்லா கால் மேலே காலை போட்டுக்கிட்டு கறி மீன் ஆக்கி சாப்பிட்டுக்கிட்டு கஷ்டமே தெரியாமல் சந்தோஷமா இருந்தேன். இப்போ உன் புகுந்த வீட்டுக்கு வந்துட்டல, அதே உள்ள வந்த உடனே ஒரு மாதிரியா இருக்கு.
என்னடி குல்பா?
அதானுங்க உண்மை. நான் உண்மையை தானே சொன்னேன். உண்மையை தவிர எனக்கு வேற எதுவும் தெரியாதே. அங்க பாருங்க, நாம பேசுறதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு என் பேர பிள்ளை என்னையே பார்த்து சிரிக்கிறான்.
ஆமாம்டி ஆமா, அவன் உன்னைய பார்த்து தான் சிரிக்கிறான். ஏன் தெரியுமா? நீ ஏதோ குரங்கு வித்தை காட்டுறன்னு அவன் நினைச்சிட்டு இருக்கான் போல. அதை உன்னையே பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான்.
என்ன சொன்னீங்க? என்னைய பார்த்தா குரங்கு வித்து காட்டுற மாதிரியே கிடக்கு.
ஆமாம்டி, அதனாலதான் குழந்தையா உன்னையே பார்த்து சிரிக்குது.
ரொம்ப தான் உங்களுக்கு கொழுப்பு. கிளை அர்ஜுனே, என் பேரனை என்கிட்ட கொடுடா.
இந்தாங்கம்மா.
அதே டே டே செல்லக்குட்டி பட்டுக்குட்டி பொக்கவாயி, ஆயாவை பார்த்து ஏண்டி அப்படி சிரிக்கிறீங்க? ஆயா உங்க கண்ணுக்கு எப்படி தெரியுதே? குரங்கு வித்தை காட்டுற மாதிரி தெரியுதுனா?
எப்படி எரிச்சு பத்தி நான் சொன்ன பத்தியா? அவனும் சரின்னு சொல்றான் பாரு.
போத வாயை மூடுங்க. என்ன என் பேரங்கிட்ட என்னைய பத்தி தப்பு தப்பா சொல்லி வைக்கிறீங்களா?
எப்படி நான் என்னடி சொன்னேன்? நீ சொன்னதுக்கு தான் அவன் சிரிக்கிறான். இதுல என்ன தெரியலையா? அவனுக்கு நீ குரங்கு வித்தை காட்டுற மாதிரி தான் கிடக்கு. அதனாலதான் அவன் சிரிக்கிறான், ஆமான்னு சொல்றான்.
அவன் ஒன்றும் நான் சொன்னது கண்டு சிரிக்கல. யார் என்ன சொன்னாலும் அவன் இப்படிதான் சிரிப்பான். இப்ப பாருங்க, செல்லம் வெள்ளம், உங்க தாத்தாவை பார்த்தா தருதலை மாதிரி இருக்கா? என்ன பயப்புள்ள, அவங்க தாத்தாவை பத்தி சொன்ன உடனே முறைக்குது, நம்மளை பார்த்தா சிரிக்குது. அவங்க தாத்தாவை பத்தி சொன்னா முறைக்குது.
ஏட்டி என்னட்டி என்னைய பார்த்தா உனக்கு தருதல மாதிரியா இருக்கு? குழந்தைகிட்ட என்னைய பத்தி தப்பு தப்பு சொல்லி வைக்கிற. அவளை மூஞ்சி பாரு அவளுக்கு. என்னமோ பெருசா சொன்னேன். நாம என்ன சொன்னாலும் குழந்தை அப்படிதான் சிரிக்கும்னு பார்த்தல. என்னைய பத்தி சொன்ன உடனே முறைக்கிறான் பாரு. இதுல இருந்து தெரிஞ்சுக்க, அவனுக்கு என் மேலதான் பாசம் அதிகம். உன்னைய பார்த்தாலே அவனுக்கு பிடிக்கலன்னு அர்த்தம்.
குட்டி குசுமா நம்மளை பார்த்த உடனே சிரிக்குது, அவங்க தாத்தனை பத்தி சொன்ன உடனே கோவம் வந்து முறைக்குது. போற போக பார்த்தா இது அவங்களோட கூட்டி சேர்ந்துக்கிட்டு நம்மளை கும்மி எடுத்துரும் போல இருக்கே. கூடு இவனை நம்ம கூடவே தான் வச்சுக்கணும். சரி சரி மறி குழந்தையே சொல்லுங்க அத்தை.
என்ன வந்த உடனே மாசம் நின்றுட்டே இருக்க? மாசம் மாசம் நீ இப்படியே நிக்காம உள்ள போய் எல்லாருக்கும் சூட காப்பி போட்டு கொண்டு வா போ. அத்தே நானா? பின்ன காப்பி போடுறதுக்குன்னு ஊர்ல இருந்து ஒரு ஆளை வருவாங்க. உள்ள போய் அடுப்படியில காப்பி போட்டு கொண்டு வா போ. சரிங்க அத்தை.
செல்ல பேராண்டி, என் வயிறு பேராண்டி, நீ இன்னும் கொஞ்சம் பெருசா வாப்பா. தாத்தா உன்னையும் வெளியெல்லாம் கூட்டிட்டு போய் உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வரேன்.
ஆமா, கண்டது போனதெல்லாம் வாங்கி கொடுத்து அப்புறம் அவனுக்கு கடைசியில உடம்பு சரியாம போகணும், அதுதான் உங்க எண்ணம்.
வாய மூற்றி, அந்த மாதிரிலாம் நான் எதுவும் வாங்கி தர மாட்டேன். சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன் பிள்ளைக்கு.
ஆமா, ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், சாக்லேட் வாங்கி தரேனே இப்படி நைஸ் பண்ணி நைஸ் பண்ணி அப்படியே உங்க பக்கமா நைஸாக அவனை வச்சுக்கலான்னு பாக்குறீங்களோ? அதெல்லாம் ஒரு காலமும் நடக்காது. என் பேரனை என்கிட்ட கொடுங்க, நான் அவங்ககிட்ட பேசி கொஞ்சம் விளையாடணும்.
வச்சுக்க, யாரும் வேணான்றா. எட்டி அவன் தான் உன் மூஞ்சியை பார்த்தாலே பயப்படுறானே, உன்கிட்ட விளையாடவே வர மாட்டேங்கிறான். அப்புறம் கூடு கூடுன்னா நான் என்னத்தை செய்யறது?
இப்போ தானே அவன் என்னைய பார்க்குறான், போக போக சரியா போயிடும். என் கூட விளையாட விளையாட அதுக்கப்புறம் பாருங்க, உங்க கூடவே வரமாட்டான், என் கூடவே தான் கிடப்பான்.
ஏட்டி அது என்னடி உன் பேரு என் பேருன்னு? இது நம்ம பேரு, அது முதல்ல மனசுல வச்சுக்க. உனக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ அந்த அளவுக்கு எனக்கும் உரிமை இருக்கு. அவன் என் கூட இருக்கக்கூடாது விளையாடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது.
ஆ அதெல்லாம் சரிங்க. இப்போ என் பேரனை என்கிட்ட கொடுங்க.
பாக்குறேன் பாக்குறேன். இப்ப குடு குடுன்னு கேட்டு வாங்கிக்கிற, அதுக்கப்புறமா உன் கூட வந்தானா எனக்கு இந்த வேலை இருக்கு அந்த வேலை இருக்கு என்னால பாத்துக்க முடியல நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லி என்கிட்ட கொடுப்பல்ல, அப்ப இருக்குடி உனக்கு.
அப்படிலாம் நான் ஒன்றும் என் பேரனை கொடுக்க மாட்டேன். நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க, நான் என் பேரனை பார்த்துக்கிறேன். செல்லம் வெல்லம் செல்ல பேராண்டி. என்னது இது? அந்த மனுஷன் கொஞ்ச மாதிரி தானே நானும் தூக்கி கொஞ்சறேன். நான் கொஞ்ச மட்டும் அழுகுறான், அவர் கொஞ்ச மட்டும் சிரிக்கிறான். சரிப்பா சரி, அழுவாத அழுவாத. பசி எடுத்துக்கிச்சா? இரு இரு இரு, உங்க அம்மாவை கூப்பிடுறேன். மறி குழந்தை சீக்கிரம் ஓடியா, உன் மகன் அழுகுறான் பாரு, சீக்கிரம் ஓடியாடிங்க.
ஏட்டி ஏட்டி என்னடி பண்ண புள்ளைய?
நான் எதுவும் பண்ணல.
நீ எதுவும் பண்ணாமலே அவன் அழுகுறான், உன் மூஞ்சிய கிட்ட காட்டினியா?
ஆமா, நீங்க கொஞ்ச மாதிரி தான் நான் தூக்கி கொஞ்சனேன், அதுக்கு இப்படி அழுகுறான்.
ஏட்டி எருமை, நீ பல்லு வலிக்க 4 நாள் ஆகுது. அந்த வாசனைக்கு பக்கத்துல யாரும் வரக்கூட மாட்டாங்க. அந்த பல்லையும் அந்த மூஞ்சியும் குழந்தை பக்கத்துல போய் காட்டுனா குழந்தை பயப்படாம அழுவாம சிரிக்குமா பின்ன? இனிமேட்டு தயவு செஞ்சு பல்லு விளக்கிட்டு அதுக்கப்புறம் குழந்தை பக்கத்துல வா, போடி இங்கிருந்து. சரிப்பா சரிப்பா கண்ணு, அழுவாதுப்பா. தாத்தா வந்துட்டுல, அழுவாது பண்ண. நாம அம்மா கிட்ட போவோம்னு. வா தாத்தா கிட்ட வாங்க, தாத்தா கிட்ட வாங்க.
அட கடவுளே, இங்க என்ன நடக்குது? இந்த பயப்புள்ள என்கிட்ட வரவே மாட்டேங்குது, என் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்குது. அவங்க தாத்தா பின்னாடியே சுத்திட்டு இருக்கு. என்னடா இது அதிசயமா இருக்கு. அவங்க தாத்தாவையும் முதல் தடவை இப்பதான் பார்க்கறான். அப்படி இருக்கையில அவங்க தாத்தா கிட்ட மட்டும் போறான், ஆனா பாட்டி கிட்ட என்கிட்ட வர மாட்டேங்கிறான். ஒருவேளை என் பேர பிள்ளை என்கிட்ட வரக்கூடாதுன்னு யாராச்சும் சூனியா வச்சு விட்டாங்களோ?
மறி குழந்து.
ஆ சொல்லுங்க மாமா.
பாத்தியா, பேர பிள்ளைக்காண்டி எங்க அப்பாவும் அம்மாவும் எப்படி சண்டை போட்டுக்கிட்டாங்க பாரு. இதுக்கு முன்னாடி அவங்க சண்டை போட்டிருக்காங்க, ஆனா அந்த சண்டை எல்லாம் வேற. இப்போ பேர பிள்ளைக்காண்டி ஆள் ஆளுக்கு சண்டை போட்டுக்கிட்டாங்க.
ம் ஆமாங்க மாமா.
என்னாச்சு மதி குழந்தை, ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஆச்சா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தானே இருக்கேன்.
இல்லையே, நம்ம வீட்டுக்கு வந்திருக்க சந்தோஷமே உன் முகத்துல இல்லையே, என்னாச்சுன்னு சொல்லுமா.
அது இல்லை மாமா, இன்னும் பொங்கலுக்கு ஒரு வாரம் தான் கிடக்கு. எங்கள் அம்மா அப்பா கூட இருந்து பொங்கல்லாம் கொண்டாடிட்டு அதுக்கப்புறம் வந்திருந்தா கூட பரவாயில்ல. இப்படி திடீர்னு அத்தை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்களே, அதே ஒரு மாதிரியாக இருக்குது. எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் குழந்தையோடு இருந்து டைம் போகிறதே தெரியாமல் இருந்துச்சு. இப்போது நானும் குழந்தை இங்கே வந்துட்டோம்ல, அவங்க ஒருத்தர் முடிஞ்சு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு உக்காந்துட்டு இருப்பாங்க. அதே அவங்களுக்கு குழந்தையோட ஞாபகமாகவே இருக்கணும். கொஞ்ச நாள் கழித்து வந்திருந்துக்கலாம், அதுக்குள்ளே அவசரப்பட்டு அத்தை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
சரி புரியுது மதி குழந்தை, என்ன பண்றது, நானும் தான் எங்க அம்மாட்ட சொல்லி பார்த்தேன், அவங்க கேட்கற மாதிரி தெரியலையே. இப்ப என்ன, அத்தைக்கு மாமாக்கும் எப்பெல்லாம் குழந்தை பார்க்கணும்னு தோணுதோ அப்பெல்லாம் கிளம்பி வந்து பார்த்துட்டு போக சொல்லி. நான் ஊருக்கு போனதுக்கு அப்புறம் நீ இங்கிருந்து என்ன செய்ய போற? ஒரு மாசம் அப்படி இரு, அதுக்கப்புறமா உங்க வீட்டுல போய் இரு, அம்மா ஒன்னும் சொல்ல மாட்டாங்க.
சரிங்க மாமா.
நான் தான் உங்க எல்லாரையும் மிஸ் பண்ணுவேன். இன்னும் 2 நாள்ல ஊருக்கு போக போறேன்ல.
ஏன் மாமா பொங்கல் கழிச்சு போகலாம்ல?
அப்படிலாம் போக முடியாது மாதிரி கொண்டு. நம்ம ஊர்ல பொங்கலா இருக்கலாம், ஆனா வெளிநாட்டுல அங்கெல்லாம் பொங்கல் கிடையாது பாத்துக்க. அவங்க வர சொல்றப்பதான் நாம போகணும். பிளைட் டிக்கெட்லாம் போட்டாச்சு இல்ல, அதனால நான் கண்டிப்பா போய் தான் ஆகணும். விடு, இல்ல இந்த பொங்கல் இல்லைன்னா என்ன, இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் பொங்கல், தீபாவளி, நியூ இயர்னு எல்லா பண்டிகைக்கும் நான் உங்களோட தான் இருப்பேன்.
நீங்க திரும்பி வர்றதுக்கு 5 வருஷம் ஆகுமா மாமா?
ஆமா மாதிரி குழந்தை, என்ன பண்றது, கடனா இருக்குல்ல, அங்க வேலைக்கு போய் கை நிறைய காசு சம்பாதிச்சுக்கிட்டு கடனெல்லாம் அடைச்சிட்டு அதுக்கப்புறம் இங்கே திரும்பி வந்ததுக்கு அப்புறமா இங்கேயே நம்ம செட்டில் ஆயிடுவேன். மறுபடியும் நான் வெளிநாட்டுக்குலாம் போக மாட்டேன். அது வரைக்கும் நீ தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். கவலைப்படாத மாதிரி குழந்தை, நான் இங்கிருந்து போனதுக்கு அப்புறம் உனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா தான் இருக்கும். ஆனா மாச கணக்குல போக போக அதுவே பழகிடும் பாத்துக்க. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள 5 வருஷம் 5 மாசம் மாதிரி கடகடன்னு போயிடும். எல்லாம் மாறும், கவலையே படாத. அதே குழந்தை இருக்கல்ல, அவன் கூட பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டு அவனை பாத்துக்கிறதுக்கே உனக்கு நேரம் சரியா இருக்கும் பாத்துக்க. உண்மையா சொல்ல போனா உனக்கு ஏன் ஞாபகமே வராது.
அப்படி இல்லை சொல்லாதீங்க மாமா, எனக்கு உங்க ஞாபகம் எப்பவுமே இருந்துகிட்டே தான் இருக்கும்.
எனக்கும் தான் உன் ஞாபகமாவே இருக்கும். ஆனா அதுக்கு என்ன பண்ண முடியும், சில விஷயத்துல நாம அட்ஜஸ்ட் பண்ணி போய் தான் ஆகணும். அப்பதான் வாழ்க்கையில முன்னேற முடியும் மதி குழந்து.
சரிங்க மாமா, நான் எதுவும் சொல்லலை. நம்ம நல்லதுக்காக தானே நீங்க இதெல்லாம் பண்றீங்க, எனக்கு புரியுது.
<laughs> சரி சரி, மூஞ்சே சோகமா வச்சுக்காத, சிரிச்சாப்புல இரு. அம்மா காப்பி கேட்டாங்கல்ல, சீக்கிரமா போட்டு போய் கொடு, இல்லாட்டி கத்துவாங்க.
சரிங்க மாமா.